வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். தினமொரும் தகவல், அது ஆரோக்கிய தகவல். மனிதன் ஒரு நிலைக்கு சென்றவுடன் அந்த நிலையோடு நின்று விட வேண்டும். அடுத்த நிலைக்கு சென்று ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் உடல்நலம் பாதிக்கும். இப்படித்தான் ஆசைப்படணும், இவ்வளவுதான் ஆசைப்படணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு. அந்த அளவுக்கு தான் உங்க ஆசையை வளர்க்கணும். அதை போல பணம் ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு உள்ளதான் பணத்தை சேமிக்கணுமே ஒழிய பணத்தை அதிகமா சேமிக்க கூடாது. ஆசையும் அளவோடு இருக்கணும், பணமும் அளவோடு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நம்மளுக்கு நல்லது. கோடிக்கணக்கான பணத்தை நீங்க வச்சிருக்கேன்னு வச்சுங்க, ஒரு தீப்பிடிச்சி எரியுதுன்னு வைங்க அந்த குடிசை, அந்த கோடிக்கணக்கான பணம் என்ன ஆகும்? குடிசையில எப்படி பணம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கருப்பு பணம் தான். கருப்பு பணத்தை கொண்டு ஒளிச்சு வச்சான்னு சொன்னா அந்த குடிசை தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சுன்னா அந்த பணம் என்ன செய்யும்? அப்படியே தீயில வந்து புகையா போயிடும். ஆசையும் அப்படித்தான். அமெரிக்க ஜனாதிபதி ஆகலாம்னு சொல்லி ஆசைப்படலாம், இந்தியாவுக்கு பிரதமர் ஆகலாம்னு ஆசைப்படலாம். ஏன் நம்ம நாட்டுக்கே முதலமைச்சர் ஆகணும்னு நம்ம ஆசைப்பட்டா இது முடியுமா? இது நடக்கிறதா? ஆசை அளவோடு இருக்கணும். ஒரு டீ சாப்பிடலாம், ஒரு பால் சாப்பிடலாம், ஒரு பூஸ்ட் சாப்பிடலாம். இதுதான் மனிதனுடைய ஆசை இருக்கணும். இந்த ஆசை அளவுக்கு மீறிச்சுன்னு வச்சுங்க, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்க. அதனால ஆசையும் அளவோடு இருக்கணும், பணமும் அளவோடு இருக்கணும். ஏப்பா ஆசைக்கும் பணத்துக்கும் விவரம் சொல்ற, ஆரோக்கியத்துக்கு என்ன விஷயம்? ஆசையை அதிகமா நீ உன் மனசுல வளர்க்க வளர்க்க ஆரோக்கியம் கெடும். பணத்தை நீ சேர்க்க சேர்க்க உன் உடம்புல ஆரோக்கியம் கெடும். ஆனா ஆசையும் குறைச்சி பணத்தையும் குறைச்சி நீ நிதானமா பக்குவமா வாழ்ந்தீன்னா தம்பி உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஒரு உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தான் பணத்துக்கு நல்லது, ஆசைக்கு நல்லது. எப்பயுமே தம்பி ஒரு மனுஷன் அப்படி வாழணும் இப்படி வாழணும் எப்படியும் வாழணும் அப்படின்னு நம்ம நினைச்சு கனவு கோட்டை கட்டக்கூடாது. ஒரு நாளைக்கு அது வந்து அந்த கனவு கோட்டை வந்து கரைஞ்சு போகும். கண்ணாடி மாதிரி சுக்குநூறுனா உடைஞ்சு போகும். அதனால நிதானமான வாழ்க்கை, நிதானமான உயர்வு, நிதானமான வாழ்க்கைக்குள்ள நம்ம வசந்தமா இருக்கணும்னு சொல்லி எப்படி நடக்கும்னா பொறுமையை கடைபிடிச்சு நிதானமா இருக்கணும். ஆசையை அடக்கு, பணத்தை வந்து குறைச்சி சம்பாரிச்சு உன் உணவுக்கு மட்டும் அந்த பணம் இருந்தா போதும். ஆசை உன் மனசுக்கு ஓரளவுக்கு இருக்கணும்னு வச்சுக்கே தவிர ஆசையை கடலளவுக்கு பெருசா வச்சீங்கன்னா நிச்சயமா வந்து உன்னுடைய தூக்கம் கெட்டு உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஸ்தம்பிச்சு போகும். ஆக எப்படி பணமும் ஆசையும் ஒன்றோடொன்று போட்டி போடாமல் தனித்தனியாக நிதானமா பொறுமையா வாழுதோ அதே மாதிரி நம்ம வாழ்ந்தா ஆரோக்கியம் இருக்குங்க. நீங்க ஆரோக்கியமா வாழ்றதுக்கு பணத்துக்கும் ஆசைக்கும் என்ன சம்பந்தம் தானே கேட்டீங்க. ஆசை அளவோடு இருக்கணும், பணம் வந்து குறைவா இருக்கணும். உங்களுடைய செலவுக்கு மட்டும் பணம் செலவழிக்கணுமே தவிர ஊதாரித்தனமா பணத்தை செலவழிச்சீங்கன்னா உலகத்துல நீங்க பணத்தையும் பார்க்க முடியாது, ஆசையும் நிறைவேற்ற முடியாது. இதுதாங்க இன்னைக்கு தகவல். அடுத்து சந்திப்போம். வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம்.